நட்பு ஏற்படுவது reason இல்லாமல் ஏற்படாது. நட்பு தொடர்பு என்பது ஒன்றில் ஒன்றுமில்லாத காரணமாவது அதுக்கு இருக்கும். ஒன்றுமே இல்லாத காரணம் ஏதாவது ஒரு reason என்ன செய்யும், அதற்கு இருக்கும். ரீசனே இல்லாம ஒரு நட்பு உலகத்தில் ஏற்படாது. அல்லாஹு தாலா இந்த உலகத்தோட இயக்கத்தை அப்படித்தான் வைத்திருக்கிறான். ஒரு ரீசனால தான் பழகுவான். அதனால இவன் இந்த ரீசனுக்கு தான் என்னோட பழகுறான் என்பதற்காகவே அது மோசமான நட்பு அல்ல. ஒருவன் இந்த ரீசனுக்காகத்தான் என்னோடு பழகுகிறான், இல்லாது விட்டால் அவன் பழக மாட்டான் என்பதற்காக மட்டும் ஒருவன் மோசமான நட்பாக என்ன செய்யாது, அது மாறாது. அந்த ரீசனுடைய குவாலிட்டி என்ன, அது நல்லதா கெட்டதா, அவருடைய கேரக்டர் என்ன, அது நல்லதா கெட்டதா என்பதை வைத்துத்தான் இது நல்ல நட்பு அல்லது கெட்ட நட்பு அல்லது இது மார்க்கம் தடை செய்யாத நட்பு என்கின்ற இடத்துக்கு என்ன செய்யும், அது வரும். இன்றைக்கு உலகத்தில் பார்க்கிறோம், சவுதி அரேபியாவில வெளிநாட்டில் இருக்கவர்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு முதலாவது என்ன நட்பு? தொழில் ரீதியான நட்பு. ஃபர்ஸ்ட் நட்பு அதுதான். முதலாக ஏற்படக்கூடிய நட்பு என்ன? தொழில் ரீதியான நட்பு. அதிகமான நட்பு அதுதான். ஏன் தொழில் ரீதியான நட்பு? ஒன்றில் அவர் ரூம்மேட்டாக அவன் அமைஞ்சிருப்பார். அவர் என்ன செஞ்சிருப்பாரு? ரூம்மேட்டாக அமைந்திருப்பார். அப்ப அவருடைய அறையில் உள்ளவர் அவர் தான், நட்பு கொண்டுதான் ஆகணும். என்ன, அவரோடு நண்பனாக இருக்க தான் ஆகணும். அப்ப நம்ம அந்த அதன் அடிப்படையில் நட்பு என்ன செஞ்சிடும், உண்டாகிறோம். கடன் கேட்கிறதா இருந்தாலும் பக்கத்தில் உள்ள அவர்கிட்ட தான் என்ன செய்வார், கடன் கேட்பார். இப்போ நம்ம சில பொழுது நம்ம கொஞ்சம் உயர்த்தியான அல்லது ஒரு கொஞ்சம் ஒரு அளவு பண வசதி உள்ளே அந்த அடிப்படையில் இருந்தால் நம்ம வெளியே தொடர்பு வச்சுக்கொள்வோம். ஆனால் இந்த இதே நாட்டிலே 800 ரியாலோடு 500 ரியாலோடு இந்த மாதிரி வாழக்கூடியவர்களுக்கெல்லாம் உதவியாரு? அவனை பக்கத்தில் உள்ளவன் தான். அவன் ஒரு 50 ரியால் எடுத்து, இன்னொருத்த 20 ரியால் எடுத்து, இன்னொருத்த ஒரு 10 ரியால் எடுத்து, ஒரு 150 ரியால் வீட்டுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கும், அனுப்ப வேண்டியிருக்கும். அதுக்கு உதவி செய்கின்றவர்களாக யாரிப்பா? அந்த பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள். அவர்கள் தான் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அவர்களை நம்பி ஊருக்கு போகிற நேரத்தை இவன் கஷ்டப்பட்டு ஒரு 2000 2500 சேர்த்து வச்சு ஒரு நகையோ இதோ அனுப்புவான். அதை எடுத்துக்கொண்டு துரோகம் செய்கிறவரை என்ன செய்வான், அதில் தான் இருப்பான். அப்போ புரிஞ்சு கொள்ளணும், இங்கே ஏற்படக்கூடிய இந்த நட்பு என்பது, இங்கே ஏற்படக்கூடிய இந்த உறவு என்பது முதல் முதலாக எங்களுக்கு இந்த ரூம்மேட் என்ற அடிப்படையில் அல்லது நமக்கு பக்கத்து வீடாக இந்த தொழில் ரீதியான அமைப்பில் நம்ம வசதியான இடங்கள் அமைஞ்ச என்ற அமைப்பில் என்ன செய்கிறது, ஆரம்பமாக எங்களுக்கு ஏற்படுகிறது. அப்படி ஏற்பட்ட நட்பு பிறகு மார்க்க உறவாக மாறி பிரிக்க முடியாத இடத்துக்கு வந்ததெல்லாம் இருக்குது. ஆனால் முதலாவதாக தொழில் ரீதியாக ஒருவனுக்கு நட்பு என்ன செய்யலாம், ஏற்படலாம். இன்றைக்கு பாருங்க, பணக்காரர்களுடைய நண்பர்களாக யார் இருப்பார்கள்? பணக்காரர்கள் தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அது எந்த அடிப்படையில் ஏற்பட்டது? அவருடைய பிசினஸ் உடைய அடிப்படையில் ஏற்பட்டது. அதே போல இந்த மாதிரி சாதாரண தொழிலாளர்களுடைய நண்பர்களாக தொழிலாளர்கள் தான் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. எதனால ஏற்பட்டது? அவர்களுடைய தொழில் தரத்தை வைத்து என்ன செய்தது, ஏற்பட்டது. பணத்திற்காக, ஊரிற்காக நட்பு ஏற்படும், ஊரை வைத்து நட்பு ஏற்படும். அதே போல அதாவது தூர சொந்தம் என்கின்ற அடிப்படையில் ஒரு நட்பு என்ன செய்யும், உருவாகும். நாம் இருக்கிற பிரதேசம் என்கின்ற அடிப்படையில் நட்பு உருவாகும். எல்லா வகையிலும் நட்பு என்ன செய்யும், உருவாகும். பல காரணங்களால் இந்த நட்பு என்னது உருவாகும். அது மாத்திரமல்ல, ஒருவர் நம்மளுக்கு உதவி செஞ்சு விட்டார்ன்றதுக்காக வேண்டி அவரை நம்ம என்ன செஞ்சிருப்போம், நட்பு பாராட்டி கொண்டிருப்போம். அவரால் நம்மளுக்கு நிறைய உதவி கிடைக்குது என்பதற்காக நட்பு பாராட்டி கொண்டிருப்போம். இப்படி பலவிதமான காரணங்களாக நாங்கள் நட்பு என்ன செய்வோம், பாராட்டுவோம். ஆனால் இதை இஸ்லாம் தடை செய்யலை, இதை இஸ்லாம் தடை செய்யவில்லை. இந்த நட்புல நீங்க மார்க்கத்துக்கு முரணாக நடக்காத வரைக்கும் அல்லாஹ்விடத்துல கூலி உண்டு, நீங்க மார்க்கத்துக்கு முரணாக நடக்கவில்லை என்பதற்காக. ஆனால் இந்த நட்புகளிலெல்லாம் மிக சிறந்த நட்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வுக்காக ஏற்படுகின்ற நட்பு, அதாவது அல்லாஹ்வில் ஏற்படுகின்ற நட்பு, அல்லாஹ்வுக்காக ஏற்படுகிற நட்பு என்பது இருக்கிறது. பாருங்க, ரெண்டு விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அஹப்ப லில்லாஹி, இப்படி ஒரு ஹதீஸ் வருது. மன் அஹப்ப ஃபில்லாஹி, இப்படி ஒரு ஹதீஸ் வருது. மன் அஹப்ப லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக நட்பு கொள்ளல் என்பதும், மன் அஹப்ப ஃபில்லாஹி, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நட்பு கொள்ளுதல் என்பதும் வேற வேற. அல்லாஹ்வுக்காக நட்பு கொள்ளுதல்னா என்ன? நீங்க இந்த மாதிரி காரணங்களால் நட்பு ஏற்படுதுன்னு நான் சொன்னேனே, தொழிலுக்காக, பணத்திற்காக, ஊருக்காக, உறவுக்காக, நம்ம அமைஞ்சதுக்காக, ரூம்மேட் என்ற ஒரு காரணங்களால் ஏற்படுது. இந்த நட்புகளில் நீங்க அல்லாஹ்வுக்காக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்? மார்க்கத்துக்கு முரண் என்றால் உடன்பட மாட்டீர்கள், நரகம் போகக்கூடிய செயல் என்றால் உடன்பட மாட்டீர்கள், தீமை என்று சொன்னால் அவரோடு உறவு வைக்க மாட்டீர்கள், அதாவது அவருடைய உறவை நம்ம இந்த விஷயத்துல பேணிக்கொள்ள மாட்டோம். இதெல்லாம் அல்லாஹ்வுக்காக உள்ள நட்பு, இதெல்லாம் அல்லாஹ்வுக்காக உள்ள நட்பு. ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் ஏற்பட்ட நட்பு அல்ல. புரிஞ்சுதா? நம்ம வந்து இந்த நட்பெல்லாம் உலகத்திற்காக ஏற்பட்டதுதான், இதெல்லாம் மறுமைக்காக ஏற்பட்ட நட்பல்ல. உலகத்துக்காக ஏற்பட்ட நட்பை இஸ்லாம் தடை செய்யவில்லை. அதுல மார்க்கத்துக்கு முரண் இல்லாமல் இருக்க வேண்டும். மார்க்கத்துக்கு முரண் இல்லாமல் யார் அந்த நட்பை வைத்துக் கொள்கிறாரோ அல்லது மார்க்கத்துக்கு முரண்படுகிற இடத்தில் தவிர்த்துக் கொள்கிறாரோ அவர் அல்லாஹுக்காக நேசம் வைக்கிறார். யாருக்காக நேசம் வைக்கிறார்? அல்லாஹ்வுக்காக நேசம் வைக்கிறார். அல்லாஹ்வை எதற்கு மேலாலும் அவர் என்ன செய்யவில்லை, எதற்கு கீழாலும் அல்லாஹ் தஆலாவை அவங்கள தூக்கல, அவர்களை அல்லாஹ்வுக்கு மேலால் என்ன செய்யல, தூக்கவில்லை. ஆனால் மன் அஹப்ப ஃபில்லாஹி, இந்த நட்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிற reason எல்லாம் உயர்ந்த நட்பு. மன் அஹப்ப ஃபில்லாஹி, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நேசம் ஏற்பட்டால், இவர் மார்க்கத்தோடு உள்ளவர் என்பதற்காக ஒரு நேசம் ஏற்பட்டால், உங்களுக்கு அவளுக்குள்ள reason உலகியல் லாபம் அல்ல. மன் அஹப்ப ஃபில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்களுக்கு ஒருவரோடு உறவு ஏற்படுகிறது, அவருடைய இபாதத்துக்காக வேண்டி உங்களுக்கு ஒருவரோடு உறவு ஏற்படுகிறது, அவரது நல்ல அஹ்லாக்குகளுக்காக வேண்டி உங்களுக்கு ஒருவரோடு ஏற்படுகிறது, இல்முக்காக வேண்டி உங்களுக்கு ஒருவரோடு உறவு ஏற்படுகிறது, அவரது நல்ல தான தர்மங்கள் இந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற, தனக்கல்ல ஏழைகளுக்கு கொண்டு போய் அதாவது சேர்க்கப்படுகிறது என்பதற்காக ஒரு பணக்காரனோடு உங்களுக்கு உறவு ஏற்படுகிறது. இது போன்ற காரணங்களால் உங்களுக்கு உறவு ஏற்பட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அஹப்ப ஃபில்லாஹி வ அப்கத ஃபில்லாஹி வ அஅதா லில்லாஹி வ மனஅ லில்லாஹி ஃபகத் இஸ்தக்மலல் ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான். நபி அவர்கள் சொல்கிறார்கள், யார் அல்லாஹ்வுடைய ஒரு விஷயத்திற்காக நேசித்து, அல்லாஹ்வுடைய ஒரு விஷயத்திற்காக பகைத்து, அல்லாஹ்வுக்காக கொடுத்து, அல்லாஹ்வுக்காக தடுத்து வாழ்கிறாரோ அவர் ஈமானை பூர்த்தி செய்து விட்டார் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் அஹப்ப ஃபில்லாஹி வ அப்கத ஃபில்லாஹி வ அஅதா லில்லாஹி வ மனஅ லில்லாஹி ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான். அவர் ஈமானை பூர்த்தி செய்து விட்டார். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நேசம் ஏற்படுதல் மிக கஷ்டமான ஒரு சப்ஜெக்ட் இது இருக்குதே, மிக கஷ்டம். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நம்மளுக்கு நேசம் ஏற்படுதல் என்பது மிக ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் நிறைய பேர் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் தான் நம்மளுக்கு நேசம் ஏற்பட்டிருக்கிறதுன்னு எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்கண்டா, நம்ம மார்க்கத்துக்கு முரணண்டா விட்டுறோமே, இதனால நம்ம அல்லாஹ்வுக்காக நேசம், அது இல்லை, அல்லாஹ்வுடைய விஷயம், அது அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசம் வச்சுக்கிறீங்க. ஒருவர் உங்களுக்கு உதவி செஞ்சுட்டாரு, ஒருவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு, அதுக்காக வேண்டி நீங்க அவரோட என்ன செய்றீங்க, நட்பாக இருக்கிறீர்கள். அதுல ஒரு உறுதி இருக்கிறது. அவர் மார்க்கத்துக்கு முரணா ஏதாவது செஞ்சா நான் என்ன செஞ்சிருவேன், அவரை விட்டு விலகி விடுவேன் என்ற ஒரு உறுதி உங்களுக்கு இருக்குது. இது அல்லாஹ்வுக்காக வேண்டிய நட்பல்ல, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் ஏற்பட்ட நட்பல்ல. இது அல்லாஹ்வுக்காக வேண்டிய நட்பு தமிழ்ல நம்ம மொழிபெயர்த்து ஏதாவது சொன்னோம் என்று சொன்னா அர்த்தம் அல்லாஹ்வுக்கு சட்டங்களுக்கு முரண்படாத நட்பு. அல்லாஹ்வுக்காக வேண்டி உங்களுக்கு நட்பு ஏற்படல, அவருடைய பணத்திற்காக ஏற்பட்டது, அவருடைய தொழிலுக்காக ஏற்பட்டது, அவருடைய அறிவுக்காக ஏற்பட்டது, அவருடைய ஒரு லாபத்திற்காக உங்களுக்கு ஏற்பட்டது, ஊருக்காக ஏற்பட்டது, இப்படி சொல்லுங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையுடைய உதவிக்காக அது ஏற்பட்டது, இப்படி காரணங்களுக்காக அது ஏற்பட்டிருக்கும். ஆனால் இது அர்த்தம் என்னதல்ல, நீங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி ஏற்பட்ட நட்பு அர்த்தம் அல்ல. அதுக்கு அல்லாஹ்வுக்காக வேண்டிய நட்பு என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவருடைய தோழர்கள் கொண்டு வந்த நட்பு, அதான் முதல் உதாரணம். அல்லாஹ்வுக்காக வேண்டிய நட்பு என்பதற்கு அல்லாஹ்வுக்காக வேண்டிய நட்பு தான் ரெண்டுக்கு நம்ம மொழிபெயர்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் ஏற்படுகிற நட்பு இருக்கிறதே, அது எதற்காக வேண்டி ஏற்படுகிறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவருடைய தோழர்கள் கொண்ட நட்பு. பணக்காரர்கள் உறவாக இருந்தார்கள். ஈமான் கொண்டுட்டு என்ன செஞ்சிருக்கலாம், போயிருக்கலாம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்க வேண்டிய எந்த கடமையும் அவர்களுக்கு இல்லை. ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாரோடு இருந்தார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைக்காக காத்திருந்தார்கள். எதன் காரணமாக அது? நிச்சயமாக இவரோடு உறவு வைப்பதனால் நமது ஊரை இழக்க வேண்டி வரும், நமது உலகை இழக்க வேண்டி வரும், நமது சொந்தங்களை இழக்க வேண்டி வரும், நமது தகுதியை இழக்க வேண்டி வரும், நமது பணத்தை இழக்க வேண்டி வரும், நம்ம உச்சகட்டமாக நினைக்கக்கூடிய உயிரை இழக்க வேண்டி வரும். ஆனால் என்ன செய்தார்கள்? நட்பு வைத்தார்கள். அஸ்ஹாபுன் நபி, நபியின் தோழர்கள் என்று அந்த கருத்தில் தான் சொல்லுவோம். நபியின் தோழர்கள் என்பது அந்த கருத்திலே தான் சொல்லுகிறோம். நபிக்கும் நபி அந்த தோழர்களுக்கும் மேற்பட்ட நட்புக்குரிய காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய காரணமா உலக காரணமா? அல்லாஹ்வுடைய காரணம், அல்லாஹ்வுடைய நேசம். இதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லுஹு. 7 பேருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிழலே இல்லாத நாளில் நிழல் அளிப்பான். அதுல ஒரு 2 மனிதர்களை பற்றி சொல்லப்படுது. என்னது?
வரஜுலானி அல்லாஹு இஜ்தமஆ ஃபில்லாஹி வஃப்தரகா அலைஹி, அல்லாஹுவுக்காக வேண்டி இருவர் ஒன்று கூடி அல்லாஹுவுக்காக வேண்டியே பிரிந்து செல்கிறார்களே, இந்த இரண்டு பேரையும் பற்றி அந்த செய்தி என்ன செய்கிறது, சொல்கிறது. அவர்களுக்கும் அல்லாஹு தாலா என்ன செய்வான், மறுமையிலே நிழல் அளிப்பான். மறுமையிலே எந்த விதமான வாய்ப்பும் இல்லாத நேரத்தில் அல்லாஹு தாலா நிழல் அளிப்பான். ஹதீஸிலே பார்க்கிறோம், நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அழைப்பான். நாளை மறுமையில் எப்படி அழைப்பான்? அந்த விசாரணை நேரத்தில் ஐனல் முத்தஹாபூன ஃபீ ஜலாலி, ஐனல் முத்தஹாபூன ஃபீ ஜலாலி, எனது கண்ணியத்திற்காக. நன்றா நல்லா கேளுங்க, இது எந்த நட்பை குறிக்கல? நம்ம உலகத்துக்காக ஏற்பட்ட நட்பில் மார்க்கத்துக்கு முரணான விஷயங்கள் ஏற்படாமல் பேணி நடந்து கொள்கிறோமே, அந்த நட்பை இது குறிக்காது. அப்படி என்றா பெரும்பாலானவர்கள் என்ன செய்வாங்க, அதுல போயிடுவாங்க. அந்த அதுக்கான அழைப்பு அல்ல. ஐனல் முத்தஹாபூன ஃபீ ஜலாலி, என் கண்ணியத்திற்காக நட்பு கொண்டவர்கள் எங்கே, என் கண்ணியத்திற்காக நட்பு கொண்டவர்கள் எங்கே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பான். ஐனல் முத்தஹாபூன ஃபீ ஜலால் லஹும் மனாபிர மின் நூரின் யக்பித்துஹுமுன் நபியூன வஷ்ஷுஹதா, அவர்களுக்கு ஒளியிலான மேடைகள் அமைத்துக் கொடுக்கப்படும், நபிமார்களும் சுஹதாக்களும் அதை ஆசை வைக்கின்ற அளவில் அது இருக்கும். அப்படி என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் அப்படி அழைப்பான், ஐனல் முத்தஹாபூன ஃபீ ஜலாலி லஹும் மனாபிர மின் நூர் யக்பித்துஹுமுன் நபியூன வஷ்ஷுஹதா, நபிமார்களும் சுஹதாக்கள் அப்படின்னு அவர்கள் நட்பு கொண்டாங்க, அவங்களுக்கு நிறைய பதவிகள் கிடைக்கும். இதை பார்த்து அவர்கள் உள்ளத்தால் யக்பித்து ஒரு என்ன ஒரு அந்தஸ்து என்று அவர்கள் ஆசை வைக்கக்கூடிய அளவில் என்ன அவங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு, அவர்கள் இதை ஆசை வைக்கக்கூடிய அளவிலான பதவிகள் யாருக்கு கிடைக்கும், அவர்களுக்கு கிடைக்கும் என ரசூலுல்லாஹி. ஏண்டா அது அவ்வளவு லேசான விஷயம் அல்ல. ஏனென்றால் இதில் நீங்கள் எல்லா கஷ்டங்களையும் பொறுத்துக்கொள், முதல் வகை நட்பில் எல்லா கஷ்டங்களையும் பொறுத்துக் கொள்வீர்கள். காரணம், உலக லாபம் ஒன்று கிடைக்குது உங்களுக்கு, உங்களுக்கு ஒரு உலக லாபம் கிடைக்குது. அட்லீஸ்ட் ஒரு நம்ம வந்து பொருளியல் ரீதியான மாத்தி மெட்டீரியல் ரீதியான லாபமே கிடைக்கலன்னு வைங்க, உங்களுக்கு இன்னொரு லாபம் கிடைக்கும். ஊராரோடு நீங்கள் நட்பு வைத்திருந்தால், ஊராரோடு உறவு வச்சிருந்தா என்ன கிடைக்கும்? அட்லீஸ்ட் சேஃப்டி கிடைக்கும். என்ன கிடைக்கும்? சேஃப்டி. நம்ம சேஃப்டி ஆகிக்கிறோம், காரணம் நம்ம நண்பர் நம்ம ஊரால் என்ன இருந்தாலும் அவர் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு மன ரீதியான ஒரு நிம்மதியாவது என்ன செய்யும், உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இது எப்படி தெரியுமா, இந்த நட்புல சில பொழுதுகளில் உங்கள் உள்ள நிறைய விஷயத்தை நீங்க இழக்க வேண்டி வரும். உங்கள் உள்ள தொழிலை இழக்க வேண்டி வரலாம், பதவியை இழக்க வேண்டி வரலாம், அந்தஸ்தை இழக்க வேண்டி வரலாம். சில பொழுது என்ன, ஒரு நாள் ஒரு அல்லாஹ்வுக்காக வேண்டி உள்ள நண்பன் என்ன செய்வான், அவனது முழு எண்ணமும் தன்னோடு உள்ளவர்கள் தீனோடு இருக்கணும், இல்லைன்னா தான் தூரமாகணும் எண்ணம் தான் அவனுக்கு இருக்கும். அப்ப அவன் என்ன செய்வான், இது செய்யாதீங்க, இது மார்க்கத்துக்கு பிழை, இதை செய்யாதீங்க, இது மார்க்கத்துக்கு பிழை, இது அவன் சொல்லிக்கொண்டே இருப்பான். இதுல நம்ம மாற்றம் வரக்கூடிய நிலைமையில இருந்தாதான் அது மன் அஹப்ப ஃபில்லாஹி என்ற அந்த கருத்துல என்ன செய்யும் வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி அவர்கள் நேசம் வைக்கிறார் என்பதற்கான ஆதாரம் என்ன தெரியுமா? உங்களிடத்தில் நல்லதே இருக்க வேண்டும் என்பதல்ல, நீங்கள் கெட்டவர்களாக இருந்தால் அந்த நட்பு ஏற்படலாம்.
எப்படி தெரியுமா? ஒருதலை பட்சமாக அது இருக்கும். அது எப்படி இருக்கும்? ஒருதலை பட்ச நட்பாக இருக்கும். உதாரணமாக உங்களை ஒருவர் விரும்புகிறார், உங்கள ஒரு நல்ல குணத்தை கண்டுட்டார், நீங்க நல்ல ஒரு பண்புடையவர் என்று கண்டுட்டார், அல்லது ஒரு நல்ல தர்மசாலி என்று கண்டுட்டார். ஆனா உங்கள்கிட்ட நிறைய பாவங்கள் இருக்குது. ஒரு தீனுள்ளவர் என்ன செய்யறாருன்னா உங்களே உருவாக்கணும், நீங்க ஒரு நல்ல ஒரு மனிதராக இந்த சமுதாயத்துக்கு வரணும், உங்களால நிறைய பேர் பொருளாதார ரீதியாக ஏழைகள் என்ன செய்யணும், பயன்பெறணும், இல்மு ரீதியாக பயன்பெறணும், குடும்பம் பயன்பெறணும் நினைப்பாரு. அவர் உங்களோடு கடுமையான ஒரு நேசம் என்ன செஞ்சிருப்பார், வச்சிருப்பார். எதற்காக வேண்டி? ஃபில்லா, அல்லாஹ். ஆனா நீங்க அவரை கடுமையாக வெறுப்பீர்கள். இதுவும் நட்பு தான். நாங்கள் விரும்பினால் மட்டுமல்ல நட்பு, நாம் விரும்பாமல் இன்னொருவர் விரும்பினாலும் நட்பு தான். ஒருவர் விரும்பினால் நட்பு தான். அன்புள்ள சகோதரர்களே, எனவே நாம புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான நட்பு விஷயத்திலே முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய இந்த நான்காவது அம்சம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுக்காக வேண்டி விரும்புதல் இரண்டு வகை இருக்குது. ஒன்று அல்லாஹ்வை, அதாவது அல்லாஹ்வுடைய விஷயங்களை முரண்படாமல் விரும்புதல். இன்னொன்று அல்லாஹ்வுடைய விஷயத்திற்காகவே ஒருவரை விரும்புதல். அவர்கிட்ட உலகியல் ரீதியாக சில பொழுதுகளில் எதுவுமே இருக்காது, உலகியல் ரீதியாக எதுவுமே இருக்காது. இன்னொன்றை புரிந்து கொள்ளுங்கள், அந்த மாதிரி நபர்களை விரும்புவதில் நம்மளுக்கு என்ன விஷயம் என்றால், அந்த மாதிரி நபர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புவான். அந்த மாதிரி நபர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, எனவே இந்த பகுதியை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உலகத்திலே பல காரணங்களால் நட்பு ஏற்படும். தீனுக்காக வேண்டி எந்த நட்பு ஏற்படுகிறதோ, தீனுக்காக வேண்டி எந்த நட்பு ஏற்படுகிறதோ அடிப்படையாக அதான் இருக்கணும். இன்னொரு விஷயம் இருக்குது, ஒரு நல்ல தீனுள்ளவராய்ப்பார், நல்ல பணக்காரனாய்ப்பார். அவருடைய வசதிக்கு உங்களுக்கு அந்த வசதியையும் பார்த்து அந்த தீனையும் பார்த்து ஒரு நட்பு என்ன செய்யும், ஏற்படும். அது எதுக்காக வேண்டி அவரோட சேர்ந்து நம்ம ஒரு பார்ட்னர் ஆகிடலாம், நம்மளுக்கு ஒரு என்ன ஒரு நம்மளோட ஒரு பெர்சன்டேஜ் எடுத்து நம்மளும் பிஸ்னஸ் பண்ணலாம். மாஷா அல்லாஹ், ஒரு தீன் உள்ளவர், அவருடைய தீனுக்காக வேண்டி தான், அவருடைய பொருளாதாரமாக நம்மளுக்கு முக்கியமே இல்லைன்ட்டு பார்ட்னராகவும் இருப்பான். விளங்கிட்டா? பார்ட்னராகவும் இருந்து கொள்வான். ஆனால் அந்த முன்னுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், நான் அவருடைய தீனுக்காக வேண்டி தான் போனேன், தீனுக்காக வேண்டி போனால் அவர் இல்லாத 1000 பேர் நம்ம என்ன செய்வோம், காட்டுவோம். ஆனால் அங்கே ஏன் போயிருக்கிறாரு? ஏற்றுக்கொள்ள மார்க்க பிள்ளை என்று சொல்லலையே. ஒருடைய பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து ஒரு ஷேரிங் ஒன்று எடுத்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது இஸ்லாம் தடை செய்யலை. ஆனால் அதை ஒரு சஹாபாக்களோட நட்பு மாதிரி என்ன செஞ்சிடக்கூடாது, அதை காட்ட முடியக்கூடாது. அதான் இங்க முக்கியம். உங்களுக்கு என்ன தரம் இருக்கிறோ அதை மட்டும்தான் என்ன செய்யணும், அதில் காட்ட வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு அம்சம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி, அதாவது அல்லாஹுக்கா வேண்டி ஏற்படுகின்ற நட்பு என்பது இரண்டு வகையை சாரும். அதில் உயர்ந்தது அல்லாஹுடைய ஒரு விஷயத்தில் அல்லாஹுடைய சம்பந்தப்பட்ட ஒரு காரணிக்காக உங்களுக்கு நட்பு ஏற்படுதல். அதுதான் நபியும் நபித்தோழர்களுக்கும் மத்தியில் ஏற்பட்ட நட்பு, நபித்தோழர்களோடு சேரக்கூடிய தாபீன்களுக்கு ஏற்பட்ட நட்பு, அறிவு படிப்பிக்கக்கூடிய மார்க்கம் படிப்பிக்கக்கூடியவர்களோடு மாணவர்களுக்கு ஏற்படுகின்ற நட்பு. அதான் அந்த நட்பு. இந்த நட்பு என்பது இதையெல்லாம் என்ன செய்யும், குறிக்கும். நட்பு ஏற்படுறது உண்டு, நட்பை பேணுதல் என்பது நான் பின்னால் சொல்லுகிறேன். நட்பு வந்து ஏற்பட்டுடும், பேணுதல் என்பது இருக்குதே அது ஏற்படுறதே ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் மார்க்க விஷயத்துல. பேணுதல் இருக்குதே அது இன்னும் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அவைகள்லாம் செய்து வெற்றி பெற்றவர்கள் வந்து உண்மையிலே திறமையானவர்களாக இருப்பார்கள்.